தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் நடிகர் விஜய் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் கூறாத நடிகர் விஜய்க்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் சிவ சண்முக சுந்தர பாபுஜி சுவாமி கடும் கண்டனம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமுதாய மக்களின் கூட்டமைப்பு சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் விஸ்வகர்மா சமுதாயத்தின் விழிப்புணர்வு அரசியல் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி சிவன் கோவில் தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முருகேசன் ஆசாரி தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் முருகன் ஆசாரி, பாலகிருஷ்ணன் என்ற கிட்டு, வசந்தகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்களின் கூட்டமைப்பு தேசிய செயலாளர் சிவ சண்முக சுந்தர் பாபுஜி சுவாமி கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது அவர் கூறுகையில், விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு தேவையான உயர்கல்வி, வேலைவாய்ப்பு ஒதுக்கீடு அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இட ஒதுக்கீடுக்கான உத்தரவாதம் வழங்க வேண்டும். நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு திருக்கோவிலில் அறக்காவலர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள் பணி செய்ய உரிமை வழங்க வேண்டும் மற்றும் தொழில் கடன் வழங்க வேண்டும், அரசியல் அதிகாரத்தில் பங்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றும் அரசியல் கட்சியினருக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து மாநில செயலாளர் ரிக் ரவி, துணைத் தலைவர் சேலம் முருகேசன், மாநில துணைத் தலைவர் கண்ணன், வழக்கறிஞர் நாகப்பன் ஆகியோர் அரசியல் அமைப்பு சட்ட எழுச்சுரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தாங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று விஸ்வகர்மா மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படுகின்றது. இந்த கருத்து கேட்பு கூட்டம் குறித்து அறிக்கை தயார் செய்யப்பட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆகியோரிடம் வழங்கப்படும். தாங்கள் கோரிக்கையை ஏற்கும் அரசியல் கட்சியினருக்கு தாங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு அளிப்போம் என அவர் தெரிவித்தார். மேலும் கரூர் விஜய் பிரச்சாரத்தின் பொழுது நாற்பத்தி ஓரு பேர் பலியானார் குடும்பத்திற்கு நடிகர் விஜய் நேரில் சென்று ஆறுதல் கூறாதது கண்டனத்துக்குரியது என்றார். அவர் இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தினால் அரசியலில் அவருக்கு பின்னடைவு ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
கட்சிக்குத்தான் தமிழகத்தில் இருக்கின்ற எண்பத்தி அஞ்சு லட்சம் மக்கள் வாக்களிக்கின்ற ஒரு சூழ்நிலை அங்கு உருவாக்க போகிறோம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய ஆதரவு இல்லாமல் எந்த அரசியல் கட்சியும் ஜெயிச்சிட முடியாது. அதனுடைய சூழ்நிலை இப்போ உருவாகிருக்குது. எப்படின்னா, எங்களுடைய ஏழம்ச கோரிக்கை மகளிர் பயில இலவச வீட்டுமனை பட்டா, மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, அதே எங்களுக்கு முக்கியம். அரசு வேலையில் மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு. அப்போ ரெண்டாவது, எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களைத்தான் அறங்காவலராகவும் அரசு பணியாக கோவில்களிலே த கோவில்களை பராமரிக்கின்ற பணியாக தரணும். கூட்டுறவு வங்கியிலே மத்திய அரசினுடைய மாநில அரசுடைய கூட்டுறவு வங்கியிலே தங்க நகை பரிசோதர் வேலை. பிறகு ஐந்தொழில் நல வாரியம், தங்க நகை பட்டறைகள் மட்டுமில்ல, ஐந்தொழில் பட்டறைகளுக்கும் இலவச மின்சாரம் தர வேண்டும். எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு ஐந்தொழில் நலவாரியம் அமைப்பது போல விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு தமிழகமெங்கும் கூட்டுறவு வங்கிகளை உருவாக்க வேண்டும். இப்படி பல்வேறு விதமான கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்களாக தேனி, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டமெல்லாம் சுற்றுப்பயணம் முடித்துவிட்டு இப்பொழுது தூத்துக்குடியிலே மாவட்ட தலைவர் முருகேசன் ஆச்சாரி, மாவட்ட செயலாளர் முருகன் ஆச்சாரியார் இவர்கள் தலைமையில் இன்று கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. நமது மாநில சட்ட ஆலோசகர், மாநில செயலாளர், துணைத் தலைவர் எல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மகளிர் அணிகளும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் பிரச்சாரம் செய்து எங்களுடைய சமூக ஓட்டுகளை பெற்றால்தான் இனி தென் தமிழகத்திலே எந்த அரசியல் கட்சியும் வெற்றி பெற முடியும். அதனால் விஸ்வகர்மா சமுதாயத்துடைய ஓட்டு வங்கிகள் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற அரசியல் கட்சிகள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள். உங்களுக்கு வெற்றி என்ற பரிசை நாங்கள் தருகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
இல்லைன்னா இல்லைன்னா
சொல்லிட்டார்.
இல்லை, இது சம்மந்தமாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் எதுவும் பண்ண போறீங்களா?
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு கோவை, ஈரோடு, தூத்துக்குடி எல்லா மாவட்டங்களையும் பிரச்சாரம் பண்ணோம். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம், சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரம். இந்த முறை தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு நூற்றி நாற்பத்தி ஆறு சட்டமன்றத்தில் பொறுப்பாளர் நாங்கள் போடுறோம். அந்த நூற்றி நாற்பத்தாறு சட்டமன்றத்திலையும் ஒரு சட்டமன்ற பொறுப்பாளர், அவர் கீழே வந்து பதினைந்து பேர் தொகுதி பொறுப்பாளர்களாக போட்டு அவர்கள் விஸ்வகர்மா கொடியேந்தி எங்கள் சமூக மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே நாங்கள் யாருக்கு ஆதரவு தர்றோமோ அந்த கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்வார்கள்.
அவங்க வாக்குறுதி கொடுத்தா.
இப்போ நகைத்தொழில் ஃபுல்லாகவே இயந்திரமயமாக ஆகிட்டு இருக்கு. அதனால் நகை தொழிலாளர்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு அரசு ஏதாவது நிவாரணம் கொடுக்கணும், இல்லைன்னா வேலை வாய்ப்பு ஏதாவது கொடுக்கணும்.
அதாவது விஸ்வகர்மா சமுதாய த தொழிலாளர்கள் எல்லாம் பிறவி கலைஞர்கள், அவர்கள் பாதுகாக்கணும். கைத்தொழில் செய்ய புரிஞ்ச புரியல. இன்றைய கால சூழ்நிலையிலே இயந்திரமாக்குதல் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அதனால் அவர்களுக்கு தகுந்த மாதிரி இயந்திரமாக்குதலுக்கு பயிற்சி கொடுக்கணும். அதே நேரத்தில் அவர்கள் குடும்பம் பாரம்பரியத்தை அழிக்காமல் இருக்கிறதுக்கு அவருடைய கைத்தொழிலுக்குன்னு ஒரு ஆர்டிபிக்ஸ், அந்த கைத்தொழிலுக்கு உண்டான மரியாதை மதிப்பெடுத்து எக்ஸ்போர்ட். இப்போ வெளிநாட்டிலலாம் கைத்தொழில் தான் முக்கியம் தர்றாங்க. அந்த கைவினைஞர்களுடைய சிற்ப கலைஞர்களுக்கெல்லாம் மற்றும் தங்கநகை தொழிலாளர்களுக்கெல்லாம் உரிய தங்கநகை தொழிற்பூங்கா உருவாக்கி தமிழக அரசு பல்வேறு வேலைகளை செய்யணும்.
இப்போ தங்க விலை வந்து இப்போ வந்து ஒரு லட்சத்துக்கு தொ- தொட்டுட்டு அதை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி மத்திய அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கல?
அதாவது உலகளாவிய சந்தையினுடைய பொருளாதாரம், அமெரிக்காவினுடைய பொருளாதார வீழ்ச்சி பிறகு தங்கம் விலையேறிட்டு இருக்குது. ஆனால் அதை கட்டுப்படுத்துறதுனால என்னன்னு புரியல. ஆனால் எங்களுடைய சங்கம் வந்து தங்கத்தின் மேல் இறக்குமதி வரியை கம்மி பண்ணாலே தங்கத்தோட விலை குறைஞ்சிரும். இறக்குமதி வரி வந்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வருது. அதை குறைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக தங்கத்தோட விலை குறைஞ்சிருது.
அது மத்திய அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கல?
நிச்சயமாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு கோரிக்கை வைக்கும்.
கல்வி தேர்தலில் அதிமுக கூட்டணி எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கும்?
அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தது. பாராளுமன்ற தேர்தலிலே அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தோம். இப்பொழுது நாங்கள் வந்து எந்த ஒரு கூட்டணிக்கும் முடிவு த ஆதரவாக இல்லை. எங்கள் சமூக மக்களை தமிழகம் முழுவதும் சந்திக்கிற அவர்கள் கோரிக்கையெல்லாம் முழுசாக எடுத்துகிட்டு போய் தமிழக முதல்வர் மா திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் இடத்துலையும் தருவோம், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியாரத்திலையும் தருவோம். அவர்கள் தருகின்ற மதிப்பு ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவதற்கான ஆதரவு தந்தால் அந்த கூட்டணிக்கு தான் எங்களுடைய ஆதரவு நடக்கும். அது அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம், ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்காக கூட நாங்கள் எங்கள் கூட்டணி கொடுப்போம். அதனால் எங்களுடைய ஆதரவு என்பது இப்பொழுது யாருக்கும் இல்லை. ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு தன் ஆதரவு நிலையை தெரிவிக்கும்.
இப்போ நீங்கள் விஜய் ஆதரவுங்கிற போய் சொல்றோம், கரூரில் வந்து நாற்பத்தோரு பேர் இறந்த சம்பவத்துக்கு அவர் வந்து நேரில் வந்து இது வரைக்கும் ஆறுதல் கூறலை வைக்கல. மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது. இந்த நேரத்தில் அவரை நீங்கள் சந்திச்சீங்கன்னா எப்படி?
அதாவது நடிகர் விஜயுடைய ரசிகர்கள் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கணும்னு நான் நினச்சிக்கிறேன். அவர்கள் வந்து ஒரு நடிகருங்கிறோடைய போதையில் தான் அவர் சந்திக்கிற கூட்டம், அது வாக்காக மாறாது. அதே நேர கட்டத்தில் தன்னுடைய பார்வைக்காக வந்தவர்கள் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தை அடைந்த போது நடிகர் விஜய் இன்னும் வந்து சந்திக்காது கண்டனத்துக்குரியது. நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், நடிகர் விஜய் சந்திக்காது கண்டனத்துக்குரியது. பச்சை குழந்தைகளாக செத்து இருக்குதல்ல, என்ன ஆகி போகுது? நாற்பத்தி ஒரு பேர்த்துடைய உயிரை விட உன்னோட உயிர் பெருசாக போச்சாப்பா? நான் கேட்குற கேள்வி, நாற்பத்தி ஒரு பேர் உயிர், நீ வந்து எப்படியாச்சும் எப்படியாச்சும் ரகசியமாக வந்து சந்திக்கலாம், இல்லைன்னா தகுந்த போலீஸ் பாதுகாப்போட வந்து சந்திக்கலாம். ஏன் உனக்கு தான் இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸ் பாதுகாப்பு, ரா மிலிட்ரி பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, இன்னி வரை சந்திக்காதது தவறு. இனியும் சந்திக்கலைன்னா வந்து அது விஜய்க்கு பின்னடைவாக தான் ஏற்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.